ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்குறது வெப்சைட்டில் எப்படி புக்கிங் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. நான் வந்து யூடியூப் சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ப்ராடக்ட் கோட் வரும். ஸோ இங்கே ஷோ பண்ணுற எல்லா கலெக்ஷன்ஸும் அதோட டீட்டெயில்ஸ் அண்ட் வந்து ப்ரைஸ் கோடு எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த வீடியோ கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் வரும். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் கோட் எல்லாமே கொடுத்துருப்பேன். இப்போ இதில் எத்தனை ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும் அத்தனை ப்ராடக்ட்டோட கோடு ப்ரைஸ் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். ஸோ இதை வந்து டைரெக்டாக நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு டைரெக்டாக புக்கிங் பண்ணிக்கலாம். அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இதை எடுத்துக்கலாம். ரிவர்சபிள் எனாமல் டாலர் 450 அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். வீடியோலையும் அந்த ப்ரைஸ் தான் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4157. எதுக்கு நான் எல்லோரையும் வெப்சைட்டுக்கு மூவ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு வந்து என்கொயரிஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. கம்ப்ளீட்டாக எங்களால் அதை கிளியர் பண்ண முடியல. வாட்ஸ்அப்பில் எல்லாருக்குமே அட் டைமில் ரிப்ளை கொடுக்க முடியல. அதனால தான் நான் வெப்சைட்டுக்கு எல்லாரையும் மூவ் பண்ண சொல்கிறேன். ஸோ வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட் கோடுமே அந்த வீடியோ கீழே நான் கொடுத்துருப்பேன். நீங்கள் ஷார்ட்ஸ் எடுத்தாலும் ஷார்ட்ஸ்லேயுமே உங்களுக்கு கோடோடு வந்திருக்கும். ஸோ மெயின் வீடியோலுமே டிஸ்கிரிப்ஷன் செக் அவுட் பண்ணி பாருங்கள். எல்லாத்தோட ப்ராடக்ட் அண்ட் கோட் ப்ரைஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் எக்ஸாம்பிள் இந்த கோட் எடுத்திருக்கேன். 4157 அப்படின்ற கோடு எடுத்திருக்கேன். ஸோ அதை நம்ம வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கலாம். வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டேன். www.rajashrifashion.com அப்படின்னு நீங்கள் டேப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களோட நம்ம பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் வந்து அந்த கோட் யூஸ் பண்ணிக்கலாம். சர்ச் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அங்கே நான் வந்து 4157 அப்படின்னு நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். Reversible dollar. So reversible dollar வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இங்கே போய் நீங்கள் ஆட் டு கார்ட் கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னா 101 பீஸ் வந்து இப்போ அவைலபிள் இருக்குது. இப்போ ரீசெண்டாக அப்லோட் பண்ணது தான் 120 பீசஸ் கிட்ட அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 101 பீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. ஸோ ஆட் டு கார்ட் கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணும்போது அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு தான் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க. அதுக்கு பதிலாக வெப்சைட்டில் போய் டைரெக்டாக இந்த மாதிரி அவைலபிலிட்டி ஸ்டாக் இருக்கா என்ன அப்படின்றத செக் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இங்கே ஸ்டாக் இல்லைன்னா ஸ்டாக் அவுட் நீங்கள் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அது நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுற மாதிரி தான் எதுவுமே. பட் இங்கே யாருக்கிட்டையும் நீங்கள் கேட்க வேண்டியதில் டேரெக்டாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ டைரெக்டாக ஆட் டு கார்ட் கொடுங்க. ஸோ இந்த பீஸ் வந்து ஆட் டு கார்ட்டில் போயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்துட்டு ஸோ டைரெக்டாக இங்கே செக் அவுட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ வியூ கார்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன குவான்டிட்டி நீங்கள் ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுக்காக பார்க்குறதுக்காக. ஸோ செக் அவுட் வந்து டைரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நான் வந்து 2 குவான்டிட்டி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து அந்த டோட்டல் அமௌண்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் செக் அவுட் கொடுத்துக்கோங்க. ஸோ செக் அவுட் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து இங்கே அட்ரஸ் கேட்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். ஸோ உங்களோட ரெஜிஸ்டர்ட் மெயில் ஐடி இங்கே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன country, name, address, city, mobile number, phone number இது எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடாக இருந்தால் ஷிப்பிங், அதுக்கேற்ற ஷிப்பிங் சார்ஜ் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஆர்டர் சம்மரிலையும் பார்த்துக்கலாம், என்னென்ன ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்றதும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதை ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக ப்ளேஸ் ஆர்டர் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ டைரெக்டாக ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி பிளேஸ் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். லைக் யூபிஐ மூலயமா பே பண்ணிக்கலாம், கார்டு மூலயமா பே பண்ணிக்கலாம், நெட் பேங்கிங் ஆர் வாலெட் எது மூலமானாலும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த அமௌண்ட் வந்துடும், டேரெக்டாக நீங்கள் அங்கே பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் வெப்சைட்டில் புக்கிங் பண்ணுறது. ஸோ எல்லாருமே இந்த ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி புக் பண்ணணும் அப்படின்றது நிறைய வாட்டி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. நான் இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த ஆர்டர் நான் புக் பண்ணுறேன். இப்போ வந்து நான் இதோட ஸ்கேனரில் எடுக்கிறேன். எடுத்த உடனே இங்கே 985 அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு அமௌண்ட்டு. இங்கே வந்து உங்களோட இந்த ஐடி வந்து கொடுக்கணும் கண்டிப்பாக. ஸோ இங்கே வந்து நானோட அந்த நேம் வந்து கொடுத்துருக்கேன், என்னன்றது கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து வெரிஃபை அண்ட் பே அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ வந்து வெரிஃபை அண்ட் பே கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வரும். You have a payment request from Rajashree Fashion அப்படின்னு சொல்லிட்டு வரும். இங்கே டேரெக்டாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். நீங்கள் அந்த ப்ரொசீஜர்லேயும் பே பண்ணலாம். இன்னொரு ப்ரொசீஜர் என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்கேனர் அப்படியே நம்ம ஸ்கேன் பண்ணி கூட பே பண்ணலாம். ஸோ இதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டுன்றது உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி QR கோடு மூலயமா ரேசர் பே த்ரூ நம்ம பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கன்ஃபார்மிங் பேமெண்ட்டுன்னு சொல்லிட்டு காமிக்கும் பர்டிகுலர் அட்ரஸில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். அண்ட் வந்து உங்களோட ஆர்டர் நம்பர் வந்து வந்துடும். என்ன டேட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது எல்லாமே வந்துடும். மெயில் ஐடி, எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கீங்க, த்ரூ எப்படி பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த ஆர்டர் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து என்கொயரி பண்ணும்போதோ இல்லை உங்களுக்கு ஆர்டர் வந்து வர்றதுக்கு டிலே ஆகுது, ஏதாச்சும் எனி திங் நீங்கள் என்கொயரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆர்டர் நம்பர் சொன்னீங்கன்னா போதும். உங்கள் நேமில் உங்களுக்கான ஆர்டர் நம்பர் இதுதான். ஸோ இந்த ஆர்டர் நம்பருக்கு உங்களுக்கு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கிங் நம்பர் வந்துடும். ஸோ அந்த ட்ராக்கிங் நம்பர் வச்சு நீங்கள் உங்களோட பார்சல் வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ப்ரொசீஜர். ஸோ பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பில் காப்பி வந்து உங்களுக்கு பார்சல் கூடவே வந்துடும். Thank you so much.